Hi friends, welcome to Noora Worlds. இன்றைக்கி வந்து நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்டா, 90 கிட்ஸுக்கு பிடிச்ச பெட்டிக்கடை மாவு உருண்டை இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். இந்த ரெசிபியை பார்க்கறதுக்கு முன்னாடி லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உருண்டை பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு கப்பு பொரியல் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து எந்த கப்பில் பொரியல் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் தான் எல்லா மெஷர்மெண்ட்டும் பண்ணணும். சீனி வந்து அதே கப்பில் ஒரு கப் எடுத்துக்கோங்க. அதே கப்பில் ஒரு கப்பு சீனி. நீங்கள் கப்பில் எடுத்தாலும் சரி தான், கிளாஸில் எடுத்தாலும் எந்த இதில் எடுக்கிறீங்களோ அதில் மெஷர்மெண்ட் பண்ணிக்கோங்க. கூடவேவும் ஏலக்காய், நான் வந்து முழு ஏலக்காய் சேர்க்காம ஏலக்காவுடைய விதையை சேர்த்துருக்கேன். இது ஃபைன் பவுடராக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மை போல் நம்ம அரைச்சி எடுத்துக்கிறணும். இதை வந்து நம்ம ஓரமாக எடுத்து வச்சிடலாம். அடுத்து வந்து அதே கப்பில் வந்து நெய் எடுத்துக்கோங்க. நீங்கள் ஃபுல்லாக வந்து அரை கப்பு எடுக்கணும். ஃபுல்லாக நீங்கள் நெய் சேர்த்தாலும் சரி தான், இல்லை பாதி நெய் பாதி நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற வாசனை இல்லாத ஆயில் சேர்த்தாலும் சரி தான். நான் இன்றைக்கி வந்து பாதி நெய் பாதி ஆயில் தான் சேர்க்க போகிறேன். பாதி எண்ணெய், ஃபார்ச்சூனா ஏதோ சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் கடலெண்ணெய் சேர்த்துறாதீங்க, நல்லா இருக்காது. இது எல்லாத்தையும் நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு, எனக்கு வந்து நெய் ஃபுல் நெய் வந்து பிடிக்காது, அதனால் நான் பாதி எண்ணெய் பாதி நெய் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து பேன் வந்து நல்லா சூடாயிடுச்சு, நம்ம இதில் சேர்த்துடலாம். நெய் நல்லா சூடான பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம திரிச்ச மாவை இதில் சேர்க்கணும். நான் வந்து இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம மாவை சேர்த்துடலாம். நம்ம கை எடுக்காமல் நம்ம கிளறி விட்டுட்டே இருந்தோம்னா மாவு நல்லா இலகி வந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது இந்த மாதிரி ஆயிரும். இதை வந்து நம்ம சூட்டோடு வந்து நீங்கள் எந்த ட்ரேயில் இதில் டப்பாவில் வைக்கிறீங்களோ அதில் வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் இதில் நான் போட்டுறேன். வந்து சூட்டோடதே பண்ணணும், ஆற வச்சிடாதீங்க. எல்லாத்தையும் நல்லா நல்லா அமுக்கி விட்ருங்க. கையை வச்சு நல்லா எல்லா பக்கமும் சமமாக அமுக்கி விட்ருங்க. சூட்டோடு பண்ணுங்கள். இப்போத்தே அது நல்லா செட் ஆகி வரும். நம்ம கட் பண்ணுறப்ப நம்ம சாப்பிட்ற மாவு மிட்டாய் மாதிரி சூப்பராக இருக்கும். நெய் வந்து நம்ம அதிகமாக கூடிடுச்சுட்டா சொல சொலன்னு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, தண்ணி விட்டுருச்சுட்டா கூட கொஞ்சம் நீங்கள் வந்து பொரியல்ல மாவை அரைச்சி சேர்த்துக்கோங்க. அதனால் ஒன்றும் இல்லை, சூப்பராக வந்துடும். இது நல்லா செட் ஆகட்டும். நல்லா செட் ஆயிடுச்சு. நம்ம இப்போ வந்து இதை குட்டி குட்டி பீஸாக நம்ம இப்போ கட் பண்ணிடலாம். பீஸ் போட்டாச்சு. நம்மளுடைய மாவு உருண்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பெட்டி கடையிலலாம் கிடைக்கும். நம்ம சின்ன பிள்ளைகள்லாம் வாங்கி சாப்பிட்ருப்போம். இதை பார்க்குறப்ப எனக்கு அந்த ஞாபகம் வருது. 90 கிட்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும், 2K கிட்ஸுக்கும் ரொம்ப பிடிக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம் எப்படி இருக்குன்ட்டு. ரொம்பவே சூப்பராக இருக்குது. நம்ம சின்ன பிள்ளையில வாங்கி சாப்பிட்ட டேஸ்ட்டு அப்படியே இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது.